Hi, welcome back to Vibe with Aadhu. இன்னைக்கு பார்க்க போகிற டிஷ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது அவங்களோட சிக்னேச்சர் டிஷ். வாங்க எப்படி செய்கிறாங்கன்னு பார்ப்போம். அவ ஆரம்பிக்கலாமா?
தாராளமாக ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்?
rasavaangi,
Stuffed kathrikaai rasavangi. என்னது?
Stuffed kathrikaai rasavaangi.
கத்திரிக்காய் rasavaangi. என் பேத்தி சொன்ன மாதிரி இன்னைக்கு நான் பண்ண போகிற ரெசிபி எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். என்னன்னா stuffed kathrikaai rasavangi. இது எங்கள் பாட்டி காலத்து சமையல். எங்கள் பாட்டி பண்ணுற மெத்தடில் அதே போல் நானும் பண்ண போகிறேன். நீங்களும் இந்த மெத்தடை பார்த்து பண்ணுங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா அடிக்கடி உங்கள் வீட்டில் உங்களை செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸி, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரெசிபிக்கு தேவையான ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காய் வாங்கி வச்சுருக்கேன். வாங்குற போது சொத்தை இத்தை இல்லாத மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. கொஞ்சம் சின்ன சின்ன சைஸாக பார்த்து வாங்கிக்கோங்க கத்திரிக்காயும். கத்திரிக்காயில் நான் ஒரு மசாலா ஸ்டஃப் பண்ண போகிறேன். அந்த ஸ்டஃப் பண்ணுறதுக்கு அந்த மசாலாவுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். 4 கரண்டி தனியா கொத்தமல்லி விதை எடுத்திருக்கேன். 2 கரண்டி உளுத்தம்பருப்பு, 2 கரண்டி கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் வெந்தயம், ஒரு 10-15 வரமிளகா 10-15. இதுக்கு தேவையான பெருங்காயம், ஒரு மூடி கொப்பரை. இதுக்கு கொப்பரை தேங்காய் போட்டால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் நல்லா முத்தலான தேங்காயாக வாங்கி துருவி வச்சுக்கோங்க. நான் கொப்பரை எடுத்திருக்கேன். அரை மூடி கொப்பரையை துருவி வச்சுருக்கேன். இந்த சைஸ் அளவு புளியை ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். 3 டம்ளர் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு 100 கிராம் நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை. இப்போ இந்த மசாலாவெல்லாம் முதல்ல நம்ம வறுத்து அரைச்சிட்டு வந்துடலாம். எப்படி வறுக்கணும்னு நம்ம பார்க்கலாம். 1 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இந்த பெருங்காயத்தை போட்டு ஃபர்ஸ்ட் பொரிச்சுக்கலாம். பெருங்காயம் நல்லா பொரிஞ்சதும் கடலைப்பருப்பை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அந்த உளுந்து சேர்த்துக்கலாம். தனியா சேர்த்துக்கலாம்.
வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கொஞ்ச நேரம் வறுக்கலாம். நல்லா பொன்னிறமாக ஆகணும், நல்லா வறுத்துக்கலாம். வெந்தயம், உளுந்து, தனியா எல்லாத்தையும் சேர்த்து இந்த மிளகாயும் சேர்த்துட்டு நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். வாசனை வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துருக்கோம். நல்லா பொன்னிறமா ஆயிருக்கு. இப்போ இதில் நம்ம கொப்பரையை சேர்த்துக்கலாங்க. கொப்பரையும் சேர்த்துட்டு கொஞ்சம் சூட்டோட இதையும் வறுப்போம். பார்த்து ஃப்ளேம் சின்னது பண்ணி பொறுமையாக வருங்க. ரொம்ப சவக்க வேண்டாம் கொப்பரை, ஆனால் அந்த ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு கொஞ்சம் நல்லா வறுத்து வச்சுக்கோங்க. இந்த சூட்டுக்கே அந்த கொப்பரை சரியாயிடும். இது கொஞ்சம் ஆறின பிறகு நம்ம மிக்சியில பொடி பண்ணிட்டு வந்துருவாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இது ஆறின உடனே மிக்சியில போய் பவுடர் பண்ணி கொண்டு வந்துருவோம். மசாலா வறுத்து வச்சது நல்லா ஆறிடுச்சு. இப்போ நான் பவுடர் பண்ணி கொண்டு வந்து வச்சிருக்கேன். கொஞ்சம் கொர கொரப்பாக தான் பவுடர் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம இந்த பவுடரை கத்திரிக்காயில ஸ்டக் பண்ணலாம். பாருங்க, கத்திரிக்காயை ஃபுல்லாக காம்பு கட் பண்ண வேண்டாம், இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு இந்த மேல் பாகத்துல நெடுவில் ப்ளஸ் மாதிரி பண்ணணும். பாருங்க, இப்படி ப்ளஸ் மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்படி விரித்து பார்த்துக்கோங்க. கத்திரிக்காயில் ஏதாவது சொத்தை இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா தெரிஞ்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கத்திரிக்காயில் எந்த வித சொத்தையும் இல்லை. அப்போ இந்த பொடியை எடுத்து பாருங்க, இந்த பொடியை எடுத்து இப்படி ஸ்டப் பண்ணணும் உள்ள. பாருங்க, இப்படி கத்திரிக்காய் உள்ள விரித்து இந்த பொடியை எடுத்து நல்லா இப்படி ஸ்டப் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக நிறைய நிறைய போட்டு இப்படி அமுக்கி நல்லா ஃபுல்லாக ஸ்டப் பண்ணி இப்படி வச்சுக்கோங்க. அதே போல் இன்னொரு கத்திரிக்காயும் செஞ்சு காட்டுறேன் பாருங்க. காம்பு ஃபுல்லாக கட் பண்ண வேண்டாம். இப்போ மேல் பகுதியில் ப்ளஸ் மாதிரி பண்ணிக்கோங்க. பாருங்க, இவ்வளோ தூரம் தான், கடைசி வரைக்கும் கொண்டு வரக்கூடாது. இவ்வளோ தூரம் தான் கட்டாயிருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கத்திரிக்காய் பொடி போகும், கத்திரிக்காய் முழுசாக வரும். உங்களுக்கு குழம்பு வேக் பண்ணுற போது முழுசாக வரும். இந்த பொடியை கையில் கூட நீங்கள் இது பண்ணிக்கலாம். உங்களுக்கு நல்லா அமுக்க முடியும். கையில் வச்சிங்கன்னா இன்னும் நல்லா அமுக்க முடியும். திருப்பி இந்த பக்கம் திருப்பிட்டு பாருங்கள், இங்கே ஒன்றும் இல்லாத மாதிரி இருக்குது. அதனால் இந்த பக்கமும் நல்லா பொடி எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அமுக்கி விட்டுருங்க. இது போல் எல்லா கத்திரிக்காயும் நம்ம பண்ணிட்டு வந்துடலாம்.
கெட்டி கடாயை வச்சிருக்கேன். கடாய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் செஞ்சால் சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் தான் வச்சிருக்கேன். நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். பாருங்க, முக்கால்வாசி எண்ணெய் ஊற்றிட்டேன். ஒரு கால் பாகம் எண்ணெய் இருக்கு, அது அப்புறம் மேலே ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். பாருங்க, கடுகு வெடிக்குது. உளுத்தம்பருப்பு கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். பெருங்காய கட்டி போட்டுக்கலாம். அதுலயும் பொடியிலையும் போட்டு அரைச்சிருக்கோம். இப்போ இதுலயும் போடுற போது, எண்ணெயிலையும் போடுற போது ஒரு நல்ல வாசனை கிடைக்கும். உளுத்தம்பருப்பு பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை போட்டிருக்கேன். கருவேப்பிலையை போட்டுட்டு இப்போ ஒரு ஒரு கத்திரிக்காயா இதை எடுத்து போட்டுப்போம். இப்போ இந்த கத்திரிக்காயை இந்த எண்ணெயிலேயே நல்லா வணக்கி விட்டுக்குவோம். நல்லா வதங்கட்டும் கத்திரிக்காய்க்கு. கத்திரிக்காய்க்கு கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சப்பொடி போட்டிருக்கேன். இந்த கத்திரிக்காய் இந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டும். ஒரு 10 நிமிஷம் ஆகும் வதங்கிறதுக்கு. நல்லா இந்த எண்ணெயிலேயே கத்திரிக்காய் நல்லா வதங்கட்டுங்க. தண்ணியெல்லாம் சேர்க்க வேண்டாம். இப்படியே அந்த எண்ணெயிலேயே கத்திரிக்காய் வதங்கட்டுங்க. கொஞ்சம் 10 நிமிஷம் வதங்கட்டும். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இந்த கத்திரிக்காயை அப்பப்போ கிளறி கொடுங்க. சுற்றி அப்படியே வதக்குற மாதிரி நல்லா ஒரு 5-5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை கீழே மேலேன்னு அப்படியே கிளறி கொடுங்க. கிளறி கொடுத்தீங்கன்னா எல்லா பக்கமும் நல்லா கத்திரிக்காய் வேகும். இந்த எண்ணெயிலேயே தான் இந்த கத்திரிக்காய் வணங்கணும். அப்பதான் ரொம்ப டேஸ்டா இருக்கும். இப்ப கத்திரிக்காய் ஒரு நல்லா ஒரு 5 நிமிஷம் வதங்கிடுச்சு. இப்ப நம்ம சாத்துக்குடி சைஸ்க்கு புளியை ஊற வச்சிருந்தேன். அந்த புளியை கரைச்சி 3 டம்ளர் தண்ணியை கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். அந்த புளி தண்ணியை இதுல ஊத்திடலாம். இந்த புளி தண்ணியை இதுல ஊத்திடலாங்க. நீங்க உங்க வீட்டுக்கு தகுந்த மாதிரி அளவை கூட்டி குறைச்சி போட்டுக்கோங்க. உங்களுக்கு 1/4 கிலோ கத்திரிக்காய் வேணும் தேவைன்னா அதை பொடி வகை எல்லாத்தையும் அரைக்கிறதுலயே பாதி பாதி குறைச்சிருங்க. குழம்புக்கு தேவையான அளவு உப்பை இதுல சேர்த்துக்கிறேங்க. நம்ம ஸ்டஃப் பண்ணினது போக மிச்ச பொடி இப்படி இருக்கு. இந்த புளி பச்சை வாசனை எல்லாம் போய் கத்திரிக்காயும் அந்த உப்பு போட்டிருக்கோம்ல நல்லா வெந்துரும். கடைசியில இறக்குறதுக்கு முன்னாடி இந்த பொடியை போட்டு ஒரு கிளறி கிளறிட்டு நம்ம இறக்குவோம். இது பொடி போடுற போது உங்களுக்கு காட்டுறேங்க. இப்போ கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சுங்க. பாத்தீங்களா, நல்லா கத்திரிக்காய் வெந்திருக்கு. இப்ப பாருங்க, கொஞ்சோண்டு வெல்லம் சேர்த்துறேன். இது வந்து புளிப்பு ஜாஸ்தியா இருந்தா கூட புளிப்பை கொஞ்சம் கம்மி பண்ணி டேஸ்ட் கொடுக்கும். அதுக்காக இத்தினூண்டு வெல்லம். இப்ப நம்ம அரைச்சு வச்சிருக்கோம் பாத்தீங்களா, மிச்சம் இருக்கிற பொடியை இதுல சேர்த்துக்கலாங்க.
இந்த பொடியை பூராவே சேர்த்துடலாம், சரியா இருக்கும். இந்த குழம்பு ஒரு 2 நாள் வச்சிருந்தாலும் கெட்டு போகாது, ரொம்ப டேஸ்டா இருக்கும். கொஞ்சம் ஸ்டவ்வை சிம் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வைப்போங்க. அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வரும். இப்போ ஒரு 7 நிமிஷத்துக்கு மேலே கொதிச்சிருக்கு. நல்லா அந்த குழம்பு நல்லா சுருள கெட்டி ஆயிடுச்சு. நம்ம போட்ட எண்ணெய் பூரா பாருங்க மேலே வந்து நிக்குது. குழம்பு நல்லா ஆயிடுச்சு. இவ்வளோ திக்காதான் இருக்கும் இந்த குழம்பு. சாப்பிட ரொம்ப டேஸ்டா இருக்கும். இப்போ இது முழு முழு கத்திரிக்காயும் அப்படியே தொட்டுட்டு சாப்பிட்ற போது குழம்பு சூப்பரா இருக்குங்க. இந்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்ப ஸ்டவ்வை நிறுத்திடலாம். பாருங்க, kathrikkaai rasavangi முழுசு முழுசா கத்திரிக்காய் போட்ட rasavaangi ரெடி. இது போல புது புது டிஷ்ஷெல்லாம் என் சேனல்ல வரும். நீங்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து ஒரு புது வித வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன்.